الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனாசா என்ற பிரதான தலைப்பில் மையத்துகளை நல்லடக்கம் செய்தல் என்ற துணை பாடத்தில் இடம்பெறக்கூடிய பதினேழாவது ஹதீஸை இன்று ஆரம்பமாக விளக்கத்திற்கு எடுத்துக்கொள்கின்றோம். வான் ஜாபிரின் கால நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் துஜஸ்ஸஸல் குபூரு வ அன் யுக்தப அலைஹா வ அன் தூதஅ. ரவாஹு திர்மிதி. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கபறுகள் பூச்சு பூசப்படுவதையும் கபறுகளின் மீது எழுதப்படுவதையும் அவை காலால் மிதிக்கப்படுவதையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இந்த ஹதீஸ் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். திர்மிதி என்ற கிரந்தத்தில் இது பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸின் ஆரம்ப பகுதியை சென்ற வாரம் நாங்கள் படித்திருக்கிறோம். ஒரு கபரை கட்டி அதை பூச்சி பூசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள் என்ற விஷயங்கள் பல ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றன. அதே போல அந்த கபரின் மீது எழுதுவது, வஃபாத்தானவருடைய பெயரை எழுதுவது அல்லது அவருடைய சேவைகளை பாராட்டும் விதமாக எழுதுவதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த விடயத்திலே அறிஞர்கள் என்ன கருத்து சொல்கிறார்கள் என்றால், ஒரு நாட்டில் ஒரு சமூகத்தில் வாழ்ந்து மறைந்த ஒரு பெரியார் அல்லது மரியாதைக்குரியவருடைய பெயர் கால ஓட்டத்தால் அப்படி மறக்கடிக்கப்படுகின்ற நிலைமை இருக்கிறது. அந்த வகையில் அடுத்தடுத்த பரம்பரையினருக்கு அவரை அடையாளப்படுத்தும் முகமாக அவருடைய பெயரை எழுதி வைப்பது பிரச்சினைக்குரியதல்ல என்று சொல்கிறார்கள். ஆனால் கபர்களை கட்டி எல்லோருடைய பெயரையும் எழுதி சில நாடுகளில் நாங்கள் கபறுகளை பார்க்க முடியும். அந்த கபரிலே வஃபாத்தானவருடைய புகைப்படத்தையும் வைத்திருக்கிறார்கள். இது இஸ்லாம் அனுமதித்த ஒன்றல்ல. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் இதை தடை செய்திருக்கிறார்கள். மூன்றாவது, கபர் காலால் மிதிக்கப்படுவதையும் ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். அதாவது இங்கே நாங்கள் விளங்கணும், அதாவது வெளிப்பார்வைக்கு கபராக தெரிகின்ற ஒன்றின் மீது காலால் மிதிப்பதைத்தான் இது குறிக்கிறது. பல நூற்றாண்டுகளுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னால் அடக்கம் செய்யப்பட்ட கபறுகள் இருக்கத்தான் போகிறது. நாங்கள் மையவாடியில் அதுக்கு மேலே நிற்கத்தான் போகிறோம், அது எங்களுக்கு தெரியாது. பல பல வருடங்களுக்கு முன்னால் எத்தனை பேர் அடக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள். திரும்ப திரும்ப நாங்கள் அதில் தான் நல்லடக்கம் செய்கிறோம். இங்கே ரசுல்லா சொல்வது என்னவென்றால், நன்றாக கபராக வெளியே தெரிகின்ற ஒரு நிலை இருக்கிற போது அதை காலால் மிதிக்கிறது மரியாதைக்குரிய செயல் என்பதே இதன் கருத்து. மற்றபடி மையவாடிக்கு எங்கே போனாலும் கபரு தான் கீழே. அதை நாங்கள் கவர கவனத்தில் கொள்ளணும். இது எங்களோட பகுத்தறிவுக்கு லேசாக விளங்கும். அப்படின்னா நாங்கள் கபரு மையவாடிக்கு உள்ளுக்கே போக இயலாது, எல்லா இடத்துலையும் கபரு இருக்கத்தான் செய்யும். இங்கு ரசுல்லா சொல்வது வெளிப்பார்வைக்கு கபரை போல நல்லா தெரிகிற ஒன்றின் மீது இந்த வேலைகள் செய்யப்படக்கூடாது என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கம். அன்ஹு கால, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ருஷ கபருன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரின் மீது தண்ணீர் தெளிக்கப்பட்டது. வகான அல்லதி ரஷல் மா அலா கபரிஹி பிலால் இப்னு ரபாஹ் பி குரபத்த, அதாவது அந்த ரசுல்லாட கபரின் மீது தண்ணீரை தண்ணீர் பையை எடுத்துக்கொண்டு வந்து பிலால் இப்னு ரபாஹ் தெளித்தார்கள்.
பதஅ மின் கிபலி ரஅஸிஹி ஹத்தா இன்தஹா இலா ரிஜ்லைஹி ரவாஹுல் பைஹகி ஃபி தலாயிலின் நுபுவா. அல்லாஹ்வுடைய தூதர்ட கபர்ல தலைமாட்டிலிருந்து தொடங்கி ரசூலுல்லாஹ்ட கால் மாட்டு வரைக்கும் அதை தெளித்து முடித்தார்கள். இந்த ஹதீஸை இமாம் பைஹக்கி தலாயிலுன் நுபுவா என்ற தங்களது கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப நாங்க இதுல படிக்கிறோம், ரசூலுல்லாஹ்ட கபரின் மீது பிலால் இப்னு ரபாஹ் தண்ணீர் தெளித்தார்கள். அந்த அது கால் தலைமாட்டிலேருந்து கால் மாட்டு வரைக்கும் தண்ணியை தெளிச்சிக்கிறாங்க. சென்ற வாரம் நாங்கள் படித்தோம், அவங்களோட மகண்ட கபூர், ரசூலுல்லாஹ்ட மகன் இப்ராஹிம் சிறு வயதில் வஃபாத்தானார்கள். அவருடைய கபருக்கும் தண்ணீர் தெளிக்கப்பட்டது என்று அதற்கான காரணத்தை நாங்கள் படித்தோம். அதாவது கபரில் உள்ள மண் அது சரிஞ்சு தூரமாக போய்விடக்கூடாது, தண்ணீர் தெளித்தால் அந்த மண் அந்த கபரோடையே ஒட்டி ஒரு சிமெந்தியை போல இருக்கும் என்பதற்காக அதை செஞ்சது. அதனால இந்த பரக்கத் மையத்துக்கு இருக்குது, நன்மை போய் சேரும் என்ற நோக்கில் இதை செய்யக்கூடாது, தேவை ஏற்பட்டால் அப்படி செய்யலாம் என்கிறது தான் அறிஞர்களுடைய கருத்து. வானில் முத்தலிப் இப்னு அபி வதா, முத்தலிப் இப்னு அபி வதா அறிவிக்கிறாங்க. அதாவது இவர் ஒரு குறைஷி வம்சத்தை சேர்ந்த சஹாபி, மக்கா வெற்றியின் பொழுது இஸ்லாத்தை தழுவினார். எனவே அவர் சொல்றார், லம்மா மாத்த உஸ்மான் இப்னு மதுஉன், உஸ்மான் இப்னு மதுஉன் ரலியல்லாஹு அன்ஹு மரணமடைந்த பொழுது உஹ்ரிஜ பிஜனாசத்தி, அவருடைய ஜனாசா வீட்டிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டது. ஃபதுஃபின, அந்த ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. அமரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் அன் யஅதியஹு பிஹஜரின், அங்கே நின்ற ஒரு மனிதரிடம் ரசூல்லா ஏவினார்கள், அங்கிருக்கிற ஒரு கல்லை தன்னிடம் எடுத்து வருமாறு. ஃபலம் யஸ்ததி ஹம்லஹா, அந்த கல்லை அவரால் தூக்க முடியவில்லை. ஃபகாம இலைஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கல் அருகே போனார், போய் நின்றார்கள். கல்லருகே போய் நின்று வஹசர அன் திராஐஹி, தங்களுடைய அந்த அணிந்திருந்த சட்டை கையை உயர்த்தி விட்டார்கள். இப்படி உயர்த்தி விட்டு காலல் முத்தலிப் கால அல்லதி யுக்பிருனி அன் ரசூலில்லா கஅன்னி அன்துரு இலா பயாதி திராஇ ரசூலில்லா ஹீன அசர ஹசர அன்ஹுமா. அந்த முத்தலிப் என்பவர் சொல்றாரு, அல்லாத தூதரிடமிருந்து இந்த ஹதீஸை எனக்கு அறிவிக்கின்ற ஒருவர் அறிவிக்கிறார். அப்ப நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே தங்களோட உடுப்பு அந்த கைப்பகுதியை உயர்த்தி விட்டதை பார்த்து அவங்களோட ரெண்டு கையும் வெண்ணிறமாக இருந்ததை இன்றும் பார்ப்பதை போல இருக்குது என்று சொல்றார். சும்மா ஹமலஹா, பிறகு ரசூல் அந்த கல்லை அவங்க தூக்கி கொண்டு வந்து ஃபவதஅஹா இந்த ரஅசி, அந்த மையத்தினுடைய தலைமாட்டின் பக்கம் வைத்தார்கள். வகால, வச்சுட்டு சொன்னாங்க, அஇலமு பிஹா கப்ர அஹி, இந்த கல்லை கொண்டு என்னுடைய சகோதரனின் கபரை நான் அடையாளம் கண்டு கொள்வேன். வ உத்ஃபினு இலைஹி மன் மாத்த மின் அஹ்லி, இந்த கபருக்கு கபரோடு சேர்த்து என்னோட குடும்பத்தில் யார் வஃபாத்தானாலும் அவரை நான் நல்லடக்கம் செய்வேன் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல பதிவாக இருக்குது. அப்ப இந்த ஹதீஸ்ல நாங்க பார்க்கிறோம், உஸ்மான் இப்னு மல்ஊன் என்ற சஹாபி அங்க வஃபாத்தான பொழுது ஜனாசா வெளியெடுக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டு மக்பராவில் நல்லடக்கம் செய்யப்பட்ட பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள்கிட்ட சொல்றாங்க, அந்த இருக்கிற கல்லை தூக்கிட்டு வாங்கண்டு. அவர் போய் தூக்க முடியல. அப்ப என்னத்துக்கு அந்த கல்லை கொண்டு வர சொன்னாங்கன்னா, அடையாளம் கபர் அடையாளம் காணப்பட வேண்டும். அதில் வச்சா இதுல கபர் இருக்குன்னு மற்றவங்க விளங்கி கொள்வாங்க. அந்த காலத்துல கல்லு தான் இருந்தது, கல்லை கொண்டு வைங்கன்னு சொன்னாங்க. அப்ப அவரால் தூக்க முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சென்று தன்னுடைய ரெண்டு கைப்பகுதியும் இப்படி உயர்த்தி விட்டு அதை தூக்கி கொண்டு வச்சாங்க. ஆஹ் இந்த அதாவது ரசூலுல்லாஹ்ட அந்த கையை இப்ப பார்ப்பதை போல இருக்குது என்று அந்த ஹதீஸ் அறிவிக்கிற சஹாபி சொல்றார். இந்த கல்லு வை, அதாவது ஹதீஸ்ல ஒரு வேலையை ரசூல்லா செஞ்சதா வரும், அல்லது இந்த வேலையை செய்யுங்க என்று சொல்லி வரும். அப்படி வார நேரம் அதற்கு காரணத்தையும் சொல்லுவாங்க ரசூல்லா. சில நேரம் சொல்லுவாங்க, பல போது சொல்ல மாட்டாங்க. காரணங்கள், இதுக்குத்தான் நான் இப்படி செஞ்சேன், இதுக்குத்தான் உங்களை இப்படி செய்ய சொல்றேன்னு காரணம் வரும். அந்த காரணம் வார நேரம் அதை நாங்க விசேடமா அந்த ஹதீஸ்ல பார்க்கணும். இப்ப இங்க என்ன காரணம்னு சொல்றாங்க, இந்த கல்லை வச்சு என்னுடைய சகோதரரின் கபரை நான் அடையாளம் கண்டு கொள்வேன். யாரு? உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு கபரை நான் அடையாளம் கண்டு கொள்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த மட்டும் இவங்களோடு ஒரு உறவும் இருந்தது. அப்ப அடையாளம் கண்டு கொள்றது ஒன்று. இன்னொன்னு சொல்றாங்க, இந்த கபருக்கு அருகில் எந்த குடும்பத்துல யாராவது மூத்தா போனா நான் அதை நல்லடக்கம் செய்வேன். அப்ப ரெண்டு காரணம். இந்த அப்படி சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவரை அடக்கி முடிஞ்சு யாரை நல்லடக்கம் செஞ்சாங்கண்டா, அவரோட மகன் இப்ராஹிம். அவரோட மகன் இப்ராஹிம இந்த சப சஹாபியோட கபரோடு சேர்த்து அடக்கம் செஞ்சாங்க. ஆஹ் இந்த உஸ்மான் இப்னு மதுஊன் திண்ணை தோழர்களில் ஒருவராக இருந்தார். மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்தில் இருக்கிற பக்கீ என்ற மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டார். எனவே இதிலிருந்து விளங்குது, கல்லு வை ரசூலுல்லாஹ் காலத்துல கல் இருந்து கல்லை தூக்கி வச்சாங்க. இது வந்து ஒரு ஈமாண்ட அடிப்படையான விஷயம் இல்லை, ஈமாண்ட அடிப்படையான விஷயம் மாதிரி இல்லை. கல்லு வச்சா அந்த காலத்துல கல் இருந்து கல்லை வச்சாங்க. இன்றைக்கு மீசான் பலவை போதும். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல கல்லு வருவது கல்லை தூக்கிட்டு வச்சு வச்சு இரடிக்கிட்டு விழுந்து அந்த மையவாடி சிரமதானம் செய்கிறவங்கள்ட அந்த புல்லு வெட்டுற மிஷின்லாம் போய் அதில் பட்டு பிளேடெல்லாம் மொட்டையாகிற வேலையெல்லாம் நடக்குது. விளங்க மாட்டீங்க சொன்னாலும் இடும்பு மார்க்கத்தை விளங்கித்தான் செய்யணும். ஹதீஸ்ல வந்துட்டுங்கிறது தூக்கி பிடிச்சிக்கிட்டு செய்யக்கூடாது. ஹதீஸ்ல வந்ததுன்னு செய்யறதுக்கு ரெண்டு பகுதி தான் இருக்குது, அதை மாற்ற இயலாது. ஒன்று ஈமாண்ட விஷயம், அதுல கை வைக்க இயலாது. ரெண்டாவது இபாதத்துல விஷயம்.
அதுல ரசூல்லா சொன்னால அப்படிதான். ஒரு துவா பாடமாக்குறீங்க ஹதீஸ்ல, அந்த துவாவில் நபின்ற சொல் வந்தா எங்கட இஷ்டத்துக்கு ரசூல்னு ஓத இயலாது. ரெண்டா ஒண்ணு தானே, அப்படி இல்லை. அதுல ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, நபீண்டா ரசூல்ண்டா. சில நேரம் அல்லாட தூதர்ட துவா அல்லாஹ் அனுமதிச்சு ஓதுனது வஹி. வஹியில நாங்க விளையாட்டு காட்ட இயலாது. பரவாயில்ல நபின்னு ஓதிட்டு பரவாயில்ல ரசூல் ஓதிட்டு போவோம். அல்லாட தூதர் வரையறுத்து இது துவா, இது திக்ர், இது தௌபா, இது இஸ்திக்ஃபார், இது தஸ்பீஹ், இப்படித்தான் செய்யுங்கண்டா அதுல நாங்க விளையாட்டு காட்ட இயலாது. ஈமான் இபாதத். சமூக விஷயம் உலக விவகாரத்துல எங்களுக்கு ரசூல்லா அனுமதி தாராங்க, அதை நீங்க மாத்திக்கொள்ளுங்க. சரி, அந்த மாதிரி விஷயம்தான் அந்த மையத்துக்கு மீசான் பல வைக்கிறது அடையாளம், வெறும் அடையாளம். சரி, ஆகவே கல் வச்சாங்க, எனவே கல்லைத்தான் வைக்கணுன்றது மார்க்கம் இல்லை, பிழை. நான் சொல்லிட்டேன், ரெண்டு பகுதி இருக்குது, அதுல வாரமாய்த்தான் செய்யறதுக்கு அனுமதி. அடுத்த பகுதி இருக்குது உலக விஷயத்துல ரசூல்லா என்ற ஹதீஸை விளங்கி செய்யுங்கன்னு சொல்றோம், விளங்கி பின்பற்றுங்க. சஹாபாக்கள் அப்படிதான் செஞ்சாங்க. எப்படி ரசூல்லோட காலத்துல கட்டாக்காலி ஒட்டகங்கள் குதிரைகள்லாம் திரியும், சும்மா திரியும். அப்ப ஒரு முறை ஒரு ரசூல்லாட்ட ஒரு ஆள் கேட்கிறார், காணாமல் போன ஒட்டகம் கிடைக்க பெற்றால் என்ன செய்யணும்? ரசூல்லா கொஞ்சம் கோபம் வந்துட்டு, ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் தேவையில்லாத கேள்வி மாதிரி சொன்னாங்க. என்ன கேட்குறீங்க? இல்லை அப்படி ஒட்டகம் வந்தால் என்ன செய்யும்? ரசூல்லா சொன்னாங்க, அந்த ஒட்டகத்துக்கு கால் ஈக்குது, அந்த ஒட்டகத்துக்கு தண்ணி குடிச்சா இந்த டேங்க் மாதிரி, வீட்டில் இருக்கிற சொல்கோ டேங்க் மாதிரி ஒரு சாமான் ஒன்று இருக்குது, அந்த தண்ணியை அது சேமித்து வச்சுக்கொள்ளும். ரெண்டு மூணு நாளைக்கு சும்மா தண்ணி இல்லாமல் அது இருக்கும். கால் இருக்குது நடந்து போவோம், அதுக்கு தண்ணி இருக்குது போவோம், நீர்நிலைக்கு போயிட்டு தண்ணியை குடிக்கும், அது பாலைவனத்தில் இருக்கிற அது சாப்பிட்ற மரங்களுக்கு போயிட்டு சாப்பிடும். உங்களுக்கு என்ன, அது ரப்பு அதை கண்டுபிடிச்சிருவார். ரப்புன்னு சொல்ல ஒட்டகத்துல சொந்தக்காரர். நீங்க என்ன பெருசா அதை பத்தி அலட்டி கொள்றீங்கன்னு கொஞ்சம் கோபத்துல சொன்னாங்க. இதுதான் ரசூலோட காலத்துல நிலைப்பாடு. என்ன நிலைப்பாடு? சும்மா விடுறது. இதே அமைப்பு அபுபக்கர் உமர் ரலியல்லாஹு காலத்தில் இருந்து.
கட்டக்காளி ஒட்டகங்கள் அதெல்லாம் அப்படி விட்டுருவாங்க, அதில் பாட்டில் தெரியும். ஆனால் உஸ்மான் இப்னு அஃபானுடைய காலத்தில், அலிகளுடைய காலத்தில் அப்படி விட இல்லை. அதை கட்டி போட்டாங்க. கட்டி போட்டு எஜமானர்கிட்ட ஒப்படைச்சாங்க. அதுக்கு பிறகு அதுக்கு டெக்ஸ் அடிச்சதான் வரும். இப்போ என்ன விஷயம்? அல்லாட தூதர்ட சுன்னத்துக்கு மாற்றம் செஞ்சுறாங்க ரெண்டு பேரும். அப்படியா என்ன சொன்னாங்க ரசூல்லா? விட்டுங்க, அதில் பாட்டில் போகணும். ஆனா உஸ்மான் அலி ரலியல்லாஹு அன்ஹுமா தங்கட ஒரு முடிவு எடுத்தாங்க. அது கவர்மெண்ட்டுக்கு பெரிய தொல்லையா போகுது. ஏன் இவங்க ரெண்டு பேரோட காலத்துல சனத்தொகை கூடி வித்தியாசமான மக்கள்லாம் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, அமைப்பே மாறிடுச்சு. இப்ப புத்தளம் வந்து நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்குள்ள புத்தளமா இல்லையே, என்னமெல்லாம் மாற்றம் வந்து அந்த மாதிரி மாற்றம் வந்து அந்த மாற்றத்துக்கு ஏற்ப முடிவெடுத்தாங்க. ஏன் ஒட்டகத்தை அப்படியே விடுறது, கட்டி வைக்கிறது இபாதத்தும் இல்லை, அகீதாவும் இல்லை, அது உலக விஷயம். இப்படி ரசூல்லோட சஹாபாக்கள் இந்த விஷயத்துல அல்லாஹ்வோட தூதர்ட ஹதீஸ்ல இருந்து அது ஏன் எதற்கென்று கேள்வி கேட்டு அதை ஃபாலோ பண்ணாங்க. இன்றைக்கு அது இல்லை, எல்லாத்தையும் ஒன்னா போட்டு குழப்பியாச்சு. பலவை வைக்கிறதும் மண் கூட்டுறதும் இதெல்லாம் வந்து உலக விஷயம். அது நம்மட நாட்டு சூழல், ஊர் சூழலுக்கு ஏற்ப ஒழுங்கு பண்ணிக்கிட்டு போகலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே ரசூல்லா அந்த விஷயத்தை அங்க சொல்றாங்க. சரி, கடைசியாக நாங்க ஒரு ஹதீஸை பார்த்து நிறைவு செய்து கொள்வோம். وعن القاسم بن محمد قال, காசிம் இப்னு முஹம்மத் சொல்றார், தஹல்து அலா ஆயிஷத்த, நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்றேன். சென்று சொன்னேன், யா அம்மா, யா அம்மாண்டா தாயே, இக்ஷிஃப்லி அன் கப்ரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சாஹிபைஹி, எனக்கு நபியிட கபரையும் நபியுடைய ரெண்டு நண்பர்களுடைய கபரையும் காட்டுங்களே என்று சொன்னேன். ஃபகஷஃபத் லீ அன் சலாசத்தி குபூரின், மூன்று கபறுகளையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா திறந்து காட்டினார்கள். அப்படின்னா ஒரு திரை போட்டு மறைச்சி வச்சிருந்தது, திறந்து காட்டினாங்க. அந்த கபறுகள் எப்படி இருந்தன்னு சொன்னா, லா முஷ்ரிஃபத்தின் வலா லாத்திஅத்தின் மப்தூஹத்தின் பிபத்ஹா இல் அர்சத்தில் ஹம்ரா ரவாஹு அபூ தாவூத். அது இந்த ஒரு மேட்டு நிலம் போல உயர்ந்தும் காணப்பட இல்லை. இப்படி மேட்டு நிலம் போல உயர்ந்தும் காணப்பட இல்லை. அதே போல செம்மணல் உள்ள அந்த பாலைவனத்துடைய தரையோடு மட்டப்படுத்தப்பட்டதாகவும் இல்லை. எப்படி இருந்தது கபரு? அந்த அந்த செம்மணல் பரப்போடு மட்டப்படுத்தப்பட்டதாக அப்படி இருக்கையில் பெரிய அப்படி மேட்டு நிலமாகவும் இருக்கல, ரெண்டுக்கும் நடுப்பட்டதாக இருந்து என்று இந்த அதாவது அபுபக்கர் ரலியல்லாஹுடைய மகண்ட மகன் அப்படின்ற பேரன், அதாவது அல் காசிம் இப்னு முஹம்மத் காசிம் என்பவர் அபுபக்கருடைய பேரர் பேரர் அறிவிக்கிறார். அவர் தான் போய் ஆயிஷா நாயத்தை கேட்டு இந்த மூணு கபரையும் கொஞ்சம் திறந்து காட்டுங்கன்னு திறந்து காட்ட பொழுது அது மேலே அப்படி புட்டி மாதிரியும் இருக்கல, மட்டப்படுத்தப்பட்டும் இருக்கல, ரெண்டுக்கும் நடுவாக இல்லை. இதைத்தான் நாங்கள் ஏற்கனவே படிச்சுக்கிறோம். ஒரு தாபி சொன்னார், ரசுல்லாட கபரை ஒட்டகத்துல திமிழ போல கொஞ்சம் உயர்த்தப்பட்டிருந்தது. ஒட்டகத்துல திமிழிக்கு தானே, அதை போல மெல்ல கொஞ்சம் அப்படி ஏண்டா அந்த கபரு அடையாளப்படுத்தப்படும். அது தானாக அப்படி மட்டப்பட்டு போறது வேற விஷயம். நாங்க அதை இந்த பிள்ளைய ஹதீஸை விளங்கி ஆ சமப்படுத்தி பட்டு மட்டப்படுத்தி உயர்த்தவனா உயர்த்தவனான்னு கத்துறதுலாம் இங்கே தானே, அது பிழை, சுத்த பிழை. மார்க்கத்தை விளங்காம செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு அடையாளம் நீக்கணும், இல்லாட்டி அடுத்த கபர் தோன்றன்னு பிரச்சனை வரும். சும்மா அப்படி மட்டப்படுத்தி விட்டா பலவைய அங்கிட்டு ஆடுகள் அதுகள் மேய்ஞ்சி பலவை அடிச்சு விட்டு பேசுறோம். மீசான் பலம் ரெண்டு பலம் இல்லை. இப்போ தச்ச நேரம் அப்படி மயத்தை கொண்டு விட்டு வார நேரம் அடையாளம் காணாட்டி மையத்துக்கோட வாராளுக்க இந்த கபருக்குள்ள காலை வச்சு அது உள்ளுக்க போகக்கூடிய சான்ஸ் இல்லை. மட்டமாக இருந்தால் காலை வச்சா உள்ளுக்க போயிடும் கால். சில நேரம் இன்னொரு மையத்தை அதே இப்படித்தானே இந்த காலத்தில் நாம தோண்டி வச்சிடுறோம், கபரை தோண்டி வச்சிடுறோம். அந்த காலத்தில் மையத்து வந்த பிறகு தோன்ற அமைப்பு இருந்தது ரசூலாட காலத்து. எனவே தச்சையில நாங்க கபர் எடுக்கிற நேரம் கூட பிரச்சனை வரும், அந்த கபருக்கு மேலே தோண்ட வேண்டி வரும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா செஞ்சு காட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் நாங்கள் பிழையா விளங்கி முடிவு எடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை நாங்கள் இதில் படிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வருகின்ற வாரங்களில் இதனோடு தொடர்பான இன்னும் பல ஹதீஸ்களை படிப்போம். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.